அரசாங்கம் சொன்ன பொய், இந்த அரசாங்கத்தை யார் தண்டிக்கிறது? தப்பெல்லாம் அரசாங்கத்துக்கு மேல வச்சுட்டு நீ நேரம் வந்து இடிப்பேன்னு சொன்ன வந்த என்ன அர்த்தம்? அரசாங்கத்தை ஏமாத்துறவனுக்கு இந்த அரசாங்கம் வந்து செயல்படும். இந்த அரசாங்க சொத்தை காப்பாத்துறவனுக்கு இந்த அரசாங்கம் துரோகம் பண்ணும். ஏமாத்துறவன் புத்திசாலி, ஏமாறுறவன் முட்டாள். இப்ப மக்கள் ரெடியா இருக்காங்க. என் பிள்ளைங்க எல்லாம் வாழ்ந்தா போதும், இத்தனை வருஷம் நாங்க வாழ்ந்துட்டோம், இனிமே எங்க பிள்ளைங்க வாழட்டும்னு மற்ற பேர் அனைவரும் செத்து போக தயாரா இருக்காங்க. தாசில்தார் இதே தாசில்தார் அங்க வராங்க. அங்க இருந்து அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? உங்க வீடை இடிச்சே தீர்வோம், உங்களால முடிஞ்சதை பாத்துக்குங்க, உங்களுக்கு ஆர்டர் ஆயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. உடனே அந்த அந்த தாசில்தார் பேசும்போது, கலெக்டர் பேசும்போது கேட்ட ஒரு பெண்ணு இங்க வந்து போன் பண்ணுது. அப்பா இங்க வந்தோம், வீடை இடிச்சிருவேன்னு சொல்லிட்டாங்கப்பா. அப்படியாமா? அவ்வளவுதான், இறந்துட்டாரு. இந்த இந்த மரணத்துக்கும் இந்த இறப்புக்கும் காரணம் இந்த அரசாங்க அதிகாரிகள் தான். இந்த இறப்புக்கும் இந்த மரணத்திற்கும் காரணம் இந்த அரசாங்க அதிகாரிகள். உங்களுடைய அலட்சியம். நீங்க அலட்சியமா இருந்தனாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட போறோம். நாளைக்கு என்ன நடக்க போக தெரியாது. நீங்க நினைக்கலாம் அறுநூறு போலீஸ் கொண்டு வந்துடலாம், ஆயிரம் போலீஸை கொண்டு வந்துடலான்னு. எத்தனை போலீஸை கொண்டு வந்தாலும் இந்த இடத்தை மீட்டெடுப்பதற்கு இந்த ஊர்ல இருக்க இந்த மக்கள் தயாரா இருக்காங்க.